குஜராத் மற்றும் தெலுங்கு டைட்டன்ஸோட மோதல் தொண்ணூத்தி ஏழாவது ஆட்டமா இருக்கும்.
சுபம் சிந்தையை பற்றி சொல்லி ஆகணும். அந்த டீம் டிஃபென்ஸில் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு மெயின் ரீசனே வந்து சுபம் சிந்தே தான். இப்போ பார்த்தீங்கன்னா பரத், அதாவது ஷாதுல் வந்து இந்த மாதிரி டைமிங்கில் தான் கொஞ்சம் யோசிச்சு விளையாடணுமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
உள்ள வந்த உடனே இப்போதைக்கு தம்பி அல்ட்ராடெக் டூ ஆர் டையே பார்த்து பாயிண்ட் எடுத்து ஆகணும் அப்படின்றாங்க தெலுங்கு. முடியுமா? ஃபுல் ஹவுஸ், ஏழு பேரும் இருக்காங்க. சுபம் ஷிண்டே நான் கொடுக்கிற தீபாவளி பரிசுன்னு வந்திருக்காரு ஃப்ரண்ட்ல. ஒரு ஒரு வருஷமும் அந்த ஸ்கில் வந்து அதிகமாகிட்டு இருக்குதுங்க. ஆனா இங்க டேங்க அப்பா சோலோவா எதிர்பார்க்காத வண்ணம் அந்த ஒரு ஜம்ப்ல இருந்து ஆளை புடிச்சு உட்கார வச்சார். கேஜிஎஃப் ஹீரோ மாதிரி தான் இப்போதைக்கு அந்த டீமுக்காக நிக்கிறார் அவங்க கோச். ஆனாலும் குஜராத் விடமாட்டோம்னு சொல்லி ஆடுது. உள்ளுக்குள்ள மன்ஜீத், யஷ்வந்த் யார் மேல? சுபம் ஷிண்டே. அவ்வளவுதாங்க. அந்த இடத்துல அவர் போட்ட டாக்கிள் எஸ்கேப் ஆறதுக்கு வாய்ப்பு இல்ல. சுத்தி போட்டிருக்காங்க இப்போதைக்கு.
மறுபடியும் பாருங்க, ராகேஷ் இவர் லாஸ்ட் சீசன் டீமுக்காக ரொம்பவே பாயிண்ட் எடுத்து கொடுத்த நிறைய. அங்க பாருங்க, எவ்வளோ ஒரு சர்ப்ரைஸான ஒரு டைவ்.
இது வரைக்கும் ராகேஷ் என்ன பண்ணிருக்காரு பாத்தீங்கன்னா, எட்டு ரைடுக்கு போய் மூணு புள்ளி எடுத்திருக்காருங்க. இது ஒன்பதாவது ரைட்ல போய் டிஃபென்ஸ்ல அழகா அங்கித்தோட நச்சுன்னு வச்ச ஆங்கிள் ஹோல்ட மாட்டி இருக்காரு.
பாருங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸு, அந்த ஏஜ், அதெல்லாத்தையும் தூக்கி எரிஞ்சிட்டு துரு துரு துருன்னு நேற்று வந்த ஒரு புது பையன் மாதிரி அவர் விளையாடுறது பாருங்களேன். அதுதான் அவ்வளவு அழகா இருக்கு. ரசிக்கும்படியே ஆகணும். நாங்கள் குஜராத் டிஃபெண்டர்ஸுங்க. இன்னைக்கு குஜராத் ஜெயின்ஸ் சார்பாக ராக்கெட் ராகேஷ் ராக்கெட்டை விட்றாரு. தீபாவளிக்கு அங்கிட்டு இங்கிட்டுமா விட்டு பார்க்குறாரு, காலை அங்கிட்டு இங்கிட்டு சொருகிறாரு மனுஷன். பற்ற வச்ச ராக்கெட்டை அங்கே பிடிச்சி அமுக்கி பாட்டிலுக்குள்ளே பொசுக்கிட்டாங்களே. டை ரைடுக்கு உள்ளே வந்திருக்கிறது அல்ட்ரா டெக்கு. அட மக்கு, இப்படியா பண்ணுவீங்க? அவர் வாட்டில் சும்மா விட்டுருந்தாலும் போயிருப்பாப்புல.
இப்போ மற்றும் ஒரு பாயிண்ட் வருமா, இல்ல ஒரு மல்டி பாயிண்ட் ரெய்ட் பண்ணாருன்னா சூப்பரா இருக்கும்.
தெலுங்கு Titans தவறு செய்தால் ஒழிய குஜராத் பக்கம் இவர் என்னங்க சீசாவில் வர்ற பிளேயர் போலமெல்லாம் ஏறி உட்கார்ந்து புதுசாக என்னமோ பண்ணிட்டு இருக்காரு சுபம்.
வாக் லைனை கிராஸ் பண்ணணும், இல்லாட்டி ஒரு பாயிண்ட் போயிடும். போனாலும் பரவாயில்ல, டைமை கடத்திட்டு வர்றது நோ ப்ராப்ளம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஏன்னா தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு இந்த வெற்றி வெற்றி வந்து அவங்களுக்கு தக்க வைக்கிறது மட்டும் தான். இங்க பாருங்க, இது நானே வந்து வலிய வலிய பாயிண்ட் கொடுக்குறேன்னு ஷாட்லு அங்க ஆரம்பிச்சு வச்சாரு. அதோட ரெண்டு பாயிண்டோட திரும்பி இருக்காரு விஜய் மாலிக். அவர் வெறும் அதை வந்து எம்டி ரேட் போட்டு வர்றாந்தாங்க போனாரு.
அதில் அவர் பாயிண்ட் எடுத்தாலும் சரி எடுக்காட்டும் சரி, அதனால எந்த மாற்றமும் வரப்போறதில்ல. மூணு புள்ளி வித்தியாசத்தில் ஜெயிக்கிறவங்க அஞ்சு புள்ளி வித்தியாசத்தில் ஜெயிப்பாங்கிறதுக்காக ஷாட்லும் அந்த முயற்சியை ரொம்ப அசால்ட்டாக பண்ணார். அதை கான்ஃபிடென்ட்டாக பண்ணியிருந்தா கூட ஜெயிச்சிருக்கலாம்.